மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி அவர்களே, சற்று யோசித்து பாருங்கள். பாராளுமன்ற தேர்தலிலே தேமுதிக மட்டும் உங்களிடம் கூட்டணி வைக்கவில்லை என்றால் உங்களுடைய வாக்கு வங்கி எவ்வளோ தரந்தாழ்ந்து போயிருக்கும். அரசியல் விமர்சகர்களும் எதிர்க்கட்சிக்காரர்களும் உங்களை எப்படியெல்லாம் தரம் தாழ்த்தி விமர்சித்து இருப்பார்கள். அப்படி உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாமல் கடுமையாக உழைத்து உங்கள் கௌரவத்தை காப்பாற்ற தேமுதிகவிற்கு நீங்கள் இன்று துரோகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆகையால் கண்டிப்பாக பிஜேபியுடனும் பாஜ பாமகவுடனும் நீங்கள் கூட்டணி வைத்தால் நீங்கள் இருபத்தாறிலே டெபாசிட் மட்டும்தான் வாங்குவீங்களே தவிர வெற்றியை ஒருபோதும் ருசிக்க முடியாது. இன்றைக்கி தேமுதிக தமிழ்நாடு முழுக்க மாபெரும் எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. இன்றைக்கி கேப்டன் விட்டு சென்ற வாக்கு வங்கியை எங்கள் புரட்சி அந்நியார் மீட்டு எடுத்திருக்கின்றார். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இருபத்தாறில் வெற்றி பெற வேண்டுமென்றால் தேமுதிகவிற்கு உரிய மரியாதையை கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் இனி எதிர்க்கட்சியாக கூட வருவீர்களா என்பது சந்தேகமாக தான் இருக்கின்றது ஐயா.